தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஆனா முன் வச்ச காலை பின் வைக்க கூடாது, கரெக்டா? நம்மளோட மானமெல்லாம் இருக்கு, நம்மளோட கலாச்சாரம், நம்ம மலேசியாவோட இதெல்லாம் இருக்கு. ஸோ அதனாலதான் நான் என்ன எதிர்பார்க்கறேன்ட்டுனா சப்போர்ட் வரணும் அப்படின்னு.
தாமான் தாசிக் தித்திவங்சாவில் பெஸ்தா புடாயா மலேசியா கொண்டாட்டம். மலேசிய தினத்தை முன்னிட்டு சுற்றுலாத்துறை அமைச்சின் ஆதரவோடு கலை கலாச்சார ராதாகிருஷ்ணன் ஃபைன் ஆர்ட்ஸ் ஏற்பாட்டில் வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை தாமான் தித்திவங்சாவில் பெஸ்தா புடாயா மலேசியா கொண்டாட்டம் விழா மிக பெரிய அளவில் நடைபெறுகிறது. தினசரி காலை 9 மணி முதல் இரவு 11 மணி வரை நடைபெறும் இந்த கொண்டாட்ட விழாவை காண 20,000 பேர் படையெடுப்பாளர்கள் என்று கொண்டாட்டம் விழா ஏற்பாட்டுக் குழு தலைவர் நளினி தெரிவித்தார்.
பேர் வந்து பாத்தீங்கன்னா நளினி ராதாகிருஷ்ணன். நான் Pertubuhan Kesenian dan Kebudayaan SRFA and I'm the director of the Kondattam. Okay, so நீங்க பாத்தீங்கன்னா நம்ம Festival Budaya Malaysia organised by MOTAC 2025 இதை வந்து முன்னிட்டு நம்மளோட Indian, because we have Chinese, Malay and Indians and all other எத்னிக்ஸோட festival நடக்குது இந்த விழால. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்தியன்ஸோட வந்து நம்ம தான் இன்சார்ஜ் பண்றோம் 5 நாளுக்கு. அதாவது எப்பன்னு பாத்தீங்கன்னா 12ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி செப்டம்பர் 2025 காலையில 9 மணிலேருந்து இரவு 12 மணி வரைக்கும் இந்த விழா நடக்குது. பெரிய அளவுல பயங்கரமா நடக்குது. ஒரு நாளைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மோடெக் is already estimated இந்த மாதிரி என்னன்ட்டுனா ஒரு 80,000 பீப்புள் ஒரு நாளைக்கு வர்றதுக்கு அப்படின்னு. அதாவது of course whole entire Malaysians வராங்க அண்ட் ஆல்சோ டூரிஸ்டும் அந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அண்ட் பார்ட்டிசிபேஷன்ஸ் ஆல்சோ இன்டர்நேஷனல் பார்ட்டிசிபேஷன்ஸும் அங்க நடக்குது. நிறைய இன்டர்நேஷனல் காம்படிஷன்ஸும் நடக்குது. ஸோ நம்ம விழால பார்த்தீங்கன்னா Malaysian book of record, 3 book of record நம்ம பண்றோம். அண்ட் அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா சிலம்பம் இன்டர்நேஷனல் காம்படிஷன்ஸும் அங்க நடக்குது. அண்ட் ஆஃப்கோர்ஸ் நம்மளுக்கு நிறைய கலை கலாச்சாரங்கள், நம்ம இந்தியர்கள், we are Malaysian Indians and we are showcase நம்மளோட இந்தியன்ஸோட அத்தனை கலாச்சாரங்களும் நம்ம அங்க ஷோகாஸ் பண்றோம். ஸோ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா we have கொரல் மோகினி ஆட்டம், நம்மளுக்கு வந்து பரதநாட்டியம் ஃபிளாஷ் மாப் நடக்குது, இங்கிட்டு பொய்க்கால் குதிரை நடக்குது. அண்ட் ஆஃப்கோர்ஸ் நிறைய இந்த மாதிரி ஃபோக் டான்ஸ், நிறைய இந்த மாதிரி வில்லேஜ் டான்ஸ், நிறைய விஷயங்கள் நம்ம அங்க காட்ட போறோம். அண்ட் நிறைய காம்படிஷன்ஸும் இருக்கு, நிறைய prize giving, money prize giving, cash prize giving, இதெல்லாம் நிறைய விஷயம் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் அங்க வந்து. ஸோ அதை பத்தி நம்ம இன்னும் மேலும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல் நம்ம கோலாட்டத்துல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். நம்ம கூட கோலாட்டத்துல பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு இன்னொருத்தவங்களும் கொலபரேட் பண்றாங்க, கேலி ஃபைன் ஆர்ட்ஸ். That means இவங்க தான் கேலி டீச்சர். ஸோ இவங்க கூட சேர்ந்து தான் நம்ம வந்து the most participants, கரெக்டாமா? The most participants கோலாட்டம்ல வந்து நம்ம பெர்ஃபார்மன்ஸ்ல நம்ம பண்றோம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா 3000 people are participating. But இது என்ன ரொம்ப ஹைலைட்னா, நம்ம கோலாட்டம் இந்த ஃபெஸ்டிவல் புடாயா மலேசியாவோட பெரிய ஒரு ஆப்ஜெக்டிவ் என்னன்ட்டுனா, everyone have to know each culture. So that means we learn. நம்ம இந்தியன்ஸ் மட்டும் நம்மளோட கல்ச்சர் மட்டும் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் இல்லை. இந்த கல்ச்சர் வந்து எல்லா இனங்கள், ஐ மீன் எல்லா மிலே ஃப்ரெண்ட்ஸ், சைனீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பேருமே எல்லாருமே நம்மளோட ஒவ்வொருவோட கல்ச்சர் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுன்றதான் அவங்களோட objective. So we gonna use this platform to educate everyone. இதுல இந்த எடுகேட் பண்றதுனால என்ன நடக்கும்னா, அந்த யூனிட்டி வந்து அங்க கிரியேட் பண்ணும். ஸோ நம்ம வந்து மலேசியனோட பெரிய சிக்னேச்சரே த யூனிட்டி. மூணு ரேஸும் நம்மளுக்கு கூட பார்ட்டிசிபேட் பண்றாங்க. Not only மூணு race, but even other ethnics, even tourist also participate பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஃப்ரீ. நம்ம வந்து இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கணும், வாய்ப்புகள் கொடுக்கணும். அப்பனா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, PAJSK pointer marks இருக்கணும்னு நினைக்கிறாங்க நேஷனல் லெவல்ல. ஸோ எஜுகேஷன் மினிஸ்டர் கிட்ட நம்ம இதை கலந்து பேசும் முதல்ல, because when we want to give PAJSK pointer marks கொடுக்கணும்னா, we cannot charge a single money from the students. So ஸ்டூடெண்ட்ஸ்க்கே நம்ம ஃப்ரீயா கொடுக்கணும்னா, must be fair for other participants also. So let's open for this. It's okay, never mind, we open free for everyone. அவங்கனால வாங்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வாங்க முடியாதவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நம்ம என்ன பண்ணலாம், சரி பரவாயில்ல, நம்ம கஷ்டங்கள் அது பின்னால வச்சுக்கலாம், பட் நம்ம முன்னுக்கு வந்து அவங்களோட வரவேற்பை நம்ம பார்ப்போம். அவங்களுக்காக தானே செய்யறோம், மக்களுக்காக தானே செய்யறோம். எதுக்காக இது செய்யணும்? இந்தியன் மலேசியனோட கல்ச்சர் எதுக்காக ஷோகாஸ் பண்ணும்? Of course, first for our Malaysia, second definitely for all our Malaysians, Indians, multi race, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கணும் அப்படின்ற ஒரு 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 நல்ல எண்ணத்தோட தான் நம்ம இதை கொண்டுட்டு போறோம். ஸோ அதனால கோலாட்டத்தை பத்தி நான் நினைக்கிறேன் கெலி டீச்சர் நீங்க கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பிரீஃபா சொன்னீங்கன்னா பெட்டரா இருக்கும்னு எனக்கு தோணுது. கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் கேலி விக்னேஸ்வரன். கேலி ஃபைன் ஆர்ட்ஸ் ஓட ஓனர், நான் ஃபவுண்டர். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னாக்கா இந்த கொண்டாட்டத்தில் வந்து கோலாட்டம் அது ஒரு முக்கிய ஒரு பங்கு. அதில் என்னன்னாக்கா மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்டை அதில் நம்ம செய்கிறோம். இதில் வந்து மோர் தென் 3000 பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லா பேருமே சேர்ந்து இந்த கோலாட்டத்தில் பெர்ஃபார்ம் பண்ணி அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண போகிறோம். ஸோ இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னாக்கா 7 வயசு குழந்தையிலேருந்து எத்தனை வயசாக இருந்தால் கூட பெர்ஃபார்ம் பண்ணலாம். இது வந்து டான்ஸராக இருந்தால் மட்டும்தான் வரணும்னு அப்படின்னு கிடையாது. இதில் வந்து இனம் மதம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஜெண்டரும் சரி, ஆண் பெண் யாரா இருந்தா கூட இந்த நிகழ்ச்சியில சந்தோஷமா வந்து கலந்துக்கலாம். இது என்னத்துக்கு அப்படின்னாக்கா இந்த கொண்டாட்டத்துல நிகழ்ச்சியோட முக்கியமான மோட்டிஃபை பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா எல்லா பேருமே எல்லா இனத்தவர்களோட நிகழ்ச்சி அங்க நடக்க போகுது. அப்படி இருக்கும் போது ஸோ ஒருத்தர் ஒருத்தரோட கலாச்சாரத்தை புரிந்துணர்வு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த நிகழ்ச்சி. அதுல தான் இந்த கோலாட்டத்தை வந்து why not அது ஜஸ்ட் கோலாட்டமா செய்யக்கூடாது, ஒரு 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 ஹிஸ்டரி படைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்டா செய்யணும்னு சொல்லி தான் இது ஒரு முயற்சியை நாங்க எடுத்திருக்கோம். ஸோ இதுல நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா கலந்துக்கிறவங்க எல்லா பேத்துக்குமே பார்ட்டிசிபென்ட் சர்டிபிகேட்டு வித் கவர்மெண்டோட லோகோஸ் அண்ட் எம்பிஆரோட லோகோ எல்லாமே அதுல இருக்கு. ஸோ கலந்துகிட்டவங்க இந்த ரெக்கார்டை வந்து இப்ப நாங்க வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்றவங்க ஒருத்தவங்க தான், அதாவது ஆர்கனைசர் தான். ஆனா கலந்துக்கிறீங்க பாத்தீங்கன்னா நீங்க தான் ரொம்ப முக்கியமான ஆளு. நீங்க இல்லாட்டினா அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியாது. ஸோ உங்களோட பங்கு இந்த ஹிஸ்டரிக்கு ஒரு காரணமா இருக்கும். ஸோ அதனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து அந்த கோகுரிக்குலமோட மார்க் இருக்குல்ல, அந்த மார்க்ஸ் கண்டிப்பா அவங்களுக்கு அந்த சர்டிபிகேட்க்கு வந்து அவங்க எஜுகேஷன் மினிஸ்ட்ரியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குடும்பத்தோட வந்து பழகி வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ்ல வந்து கலந்துக்கலாம். எப்படின்னாக்கா பிள்ளைங்க ஆடும் போது பேரண்ட்ஸும் ஸோ வரும்போது என்னன்னாக்கா அவங்க வேற இப்போ வந்து ஃப்ரீயா வேற எல்லாமே கொடுத்துட்டோம். வரும்போது 2 ஸ்டிக் அது மட்டும் தான். என்டையர்லாம் நீங்க பாத்துட்டீங்கன்னா என்ன வேணாலும் நீங்க போட்டு வரலாம். லைக் இப்போ அவங்க பார்த்துட்டீங்கன்னாக்கா டிஷர்ட் ட்ராக் கூட போடலாம், இல்லை உங்க கலாச்சார உடையில உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளான உடையில கூட நீங்க வந்து கலந்துக்கலாம். ஸோ வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து இன்னும் மிக சிறப்பா செஞ்சு இந்த சாதனையை நம்ம எல்லாம் சேர்ந்தே படிப்போம். நன்றி.
ஸோ இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு பெஸ்டா அப்படின்னு முடியாம இருக்க, அப்படியோட முடிச்சிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறதுனால நான் என்ன பண்றேன்னா சரித்திரம் படைக்கணும். இது இனி எத்தனை வருஷம் இருந்தாலும் இதை பேசப்படணும், இந்த மாதிரி ஒரு நிகழ்வு மலேசியால நடந்தது அப்படின்னு. அதே மாதிரி இதை அத்தனையும் கொண்டு நம்ம உலகம் முழுதும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்றது சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்து இதுல வந்து குறிப்பா நிறைய விஷயங்கள் நாங்க வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். So we hope that we can work with international media also for அந்த அன்னைக்கு வந்து அந்த விஷயத்த நம்ம இன்னும் வெளியே கொண்டுட்டு வரதுக்கு அப்படின்ட்டு.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் திஷா நந்தினி. பெஸ்தா கொண்டாட்டத்தில் வந்து நான் அட்மின் மேனேஜராக இருக்கேன். பெஸ்தா கொண்டாட்டம் வந்து 12 until 16 September நடக்குது தமான் தசி தித்தி வங்சல. இதில் ஒரு key highlight event என்னன்னு பார்த்தீங்கன்னா, லார்ஜஸ்ட் மலேசிய மடானி லோகோ கோலம் என்ற ஒரு ரெக்கார்ட் டைட்டிலை வந்து நாங்கள் மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து நாங்கள் உடைக்கிறோம். இது வந்து எப்போ நடக்குதுன்னா 14 செப்டம்பர் நடக்குது, மார்னிங் 9 o'clock Taman தாசி தித்தி வங்சல தான். ஆக பெரிய மலேசிய மடானி கோலம் போடுறோம். இது வந்து எல்லாருமே வந்து கலந்துக்கணும். இதுல வந்து நிறைய விஷயம் கலந்துருக்கு. நம்பர் 1 யூனிட்டி. நம்ம வந்து எல்லாருமே ஒன்னா செய்யணும்னு சொல்லி இந்தியன்ஸ் மட்டும் இல்லாம இதுல வந்து நம்மளோட சைனீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மலே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இருக்கிற டூரிஸ்ட், ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே நாங்கள் கூப்பிடுறோம். Because இந்த கோலத்தை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அது உங்களோட ஆதரவு, உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த ரெக்கார்டை வந்து நம்ம உடைக்க முடியும். லார்ஜஸ்ட் மலேசியா மடானி லோகோ கோலம் மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நாங்கள் அட்டெம்ப்ட் பண்ணுறோம். 14 செப்டம்பர் மறக்காம வந்துருங்க. நம்ம கண்டிப்பா ஒன்னா சேர்ந்து இந்த ரெக்கார்டை உடைப்போம். பார்ட்டிசிபேட் பண்றவங்க வந்து நம்மளோட போஸ்டரை வந்து QR கோடு ஸ்கேன் பண்ணீங்கன்னா நீங்க அங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடைக்கும். இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் பார்ட்டிசிபேஷன் வந்து மோடெக் என்டார்ஸ் பண்ண ஒரு விஷயம். ஸோ இதுல நிறைய வேல்யூ இருக்கு. ஸோ மறக்காம வந்துருங்க. Thank you.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.